செங்குன்றூர் என்ற அற்புதமான ஊரிலே நம்முடைய அடியார் அங்கே அவதாரம் செய்கிறார். இந்த விறன்மிண்ட அடியார் இவர் எப்படிப்பட்ட குலம் என்று சொன்னால் வேளாளர் குலத்திலே இந்த விறன்மிண்ட அடியார் அவதாரம் பண்றார். இவருக்கு என்ன தொண்டு என்பதையும் நாம பார்க்கிறோம். அப்பொற்பதியினரை வேளாளர் குலத்தை விளக்க அவதரித்தார். வேளாளர் குலம் விளங்குவதற்காக விறன்மிண்ட நாயனார் அவதரித்தாராம். செய்ப்பற்கரிய பெருஞ்சீற்று சிவனார் செய்த கழல் பற்றி, சிவபெருமானுடைய கடல் பற்றி எப்பற்றினையும் அற எறிவார் எல்லை தெரிய ஒன்னாதார் மெய் பக்தர்கள் பார் பரிவுடையார் எம்பிரனார் விறன்மிண்டார் என்று சேக்கிழார் அவருடைய அவதாரத்தை சொல்கிறார். அன்பு அடியார் பெருமக்களே, சிவபெருமானுடைய அந்த வழிபாட்டு முறை, அவரை வணங்குவது என்பது சிறப்பாக இருந்தாலும் நம்முடைய விறன்மிண்ட அடியார் மெய் பக்தர்கள் பால் பரிவுடையவர், அடியார்கள் மேல ரொம்ப அன்பு உடையவராம். அந்த மாதிரி ஆள் இப்ப விறன்மிண்ட அடியார் மாதிரி நமக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க போல இருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல சைவ சமயத்தையும் கோயில்களையும் காப்பதற்காக. நேத்திக்கு ஒரு ஆலயம், என்ன ஊருன்னு தெரியல, ஐயனார் கோயில்ல விளக்கு பூஜை செய்பவர்களை கூட ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால நானும் அப்படி மேலோட்டமா தான் பேச வேண்டியதா இருக்கு. அவர்கள் அந்த விளக்கு பூஜையை செய்ய முடியாம அதிலிருந்து நகர்த்தப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். சில காலகட்டத்துல பார்த்தா இது ஆங்கிலேயர் ஆட்சியே தேவலை அப்படிங்கிற மாதிரியும், நம்முடைய கொடுமையான முகலாயர்களுடைய ஆட்சி காலத்துல ஜெஸ்ஸியா வரி போட்டான். நல்ல ஞாபகம் வச்சுங்க, நிறைய விஷயங்கள் வரலாற்றிலே மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஜெசியா வரி யாரு கட்டணும் அப்படின்னா இந்துக்கள் எல்லாருமே கட்டணும். இந்துக்கள் அத்தனை பேருக்கும் ஸ்பெஷல் டாக்ஸ் அவுரங்கசீபினுடைய முகலாய ஆட்சியர் காலத்துல ஜெசியா வரி போட்டான். இதெல்லாம் வரலாறு. நாம எதுவும் மூடி மறைக்கிறதுக்கோ இல்லை மறைச்சி பேசுறதுக்கோ அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க. என்ன வரலாறுல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுறோம். அப்படிப்பட்ட வரிகள் எல்லாம் இருக்கு. அது மாதிரி இந்த விறன்மிண்ட அடியார் என்ன செய்வார்னா அன்பர்கள் மீது, அடியார்கள் மீது மிகுந்த பக்தி உடையவராக இருக்கிறார். நம்ம வள்ளுவ பேராசான் சொன்னது போல பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றினை பற்றிவிடற்கு என்று வள்ளுவ பேராசான் சொல்றாரே, அதுபோல பற்றற்றான் பற்றினை பற்றுகிறார் விறன்மிண்டர். ஆனால் அதே நேரத்தில் சிவபெருமானை வணங்கி இருந்தாலும் கூட இவருடைய முழு தொண்டு என்பது அடியார்களை காப்பதாகவே இருக்கிறது. எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அடியார்களை வணங்கிய பின்னரே சிவபெருமானை சென்று வழங்குகின்ற பண்பாட்டை உடையவர் விறன்மிண்ட நாயனார். அவர்கிட்ட நாம கத்துக்க வேண்டியது தெரியுமில்ல, நான் தானே அப்படின்னு காலரை தூக்கணும்னா போச்சு அங்கேயே இல்லையா? ஏதோ பேசும்போது உட்கார்ந்துட்டு அடுத்த நேரத்தில் கீழே இறங்கி போய் அடியார்களோட அடியார்களா இன்னும் அடியாருக்கும் அடியேன் அடியேனுக்கும் எளியேன்னு இன்னும் மாறி போனாதான் பக்குவம் பெற்ற ஆன்மாவாக இருக்க முடியும். இது பேசுகின்ற அந்த நிலைக்கு மட்டும்தான். அன்பு பெரியோர்களே, ஒரு விஷயத்தை நாம மறந்துடக்கூடாது. எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் விறன்மிண்டர் சிவபெருமானை சந்திப்பது பொறுமையா பார்த்துக்கலாம், அவர் ஒன்றும் கோச்சிக்க போறதில்லை. ஏன்பா தேங்காய் வாங்கிட்டு வரல, பால் அபிஷேகம் பண்றேன்னு கோச்சிக்க போறதில்லை. ஆனால் அடியார்களை வணங்கிவிட்டுத்தான் சிவபெருமானையே வணங்கக்கூடிய தன்மை கொண்டவராக நம்முடைய விறன்மிண்டர் இருக்கிறார். ரொம்ப அற்புதமாக சேக்கிழார் சொல்லுகிறார். முதிரும் அன்பிற் பெருந்தொண்டர் முறைமை நீடு திரு கூட்டத்து. திருக்கூட்டம், கூட்டம் என்று சொன்னால் எல்லாமே கூட்டம் தான். கூட்டமா எங்க மக்கள் இருக்கிறாங்களோ எல்லாமே கூட்டம். ஆனால் திருக்கூட்டம் என்று சொன்னால் மன்னை சிவனடியார் கூட்டம் தான் திருக்கூட்டம், அடியார்களுடைய கூட்டம் தான் திருக்கூட்டம். அந்த திருக்கூட்டத்து எதிர் முன் பரவும் அருள் பெற்றே இறைவர் பாதம் தொழப்பெற்றார். அடியார்களை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாம சூட்டுக்கோல் பெருமானையோ சிவலிங்க திருமேனையோ வணங்க வேண்டும் என்ற கொள்கை உடையவராக இருக்கிறார். இப்படி பல்வேறு சேர நாட்டிலே நான் முன்பு சொன்னது போல திருச்செங்குன்றூரிலே தோன்றிய நம்முடைய விறன்மிண்ட நாயனார் 11 பாட்டு தான், சின்ன கதை தான் அவரோட பகுதி. வரலாறும் ரொம்ப சின்னதாக தான் சொல்றாரு, வேற ஒன்றும் பெரிய செய்திகள் அந்த 11 பாடல்கள்ல இல்லை. அந்த விறன்மிண்ட நாயனார் பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு நிறைவாக திருவாரூர் என்ற புண்ணிய பூமியை வந்து அடைகிறார். திருவாரூருக்கு ஏன் வருகிறார் என்று சொன்னால், திருவாரூர் என்றாலே தியாகராஜ பெருமானை விட அடியார்கள் சிறப்பு, தேவாசிரிய மண்டபம் சிறப்பு இல்லையா? அற்புதமாக நம்முடைய தேவாசிரிய மண்டபம். அந்த தேவாசிரிய மண்டபத்திலே அடியார்கள் எல்லோரும் காலை மாலை மதியம் எல்லா நேரத்திலும் அங்கே அமர்ந்து கொண்டு தேவாரம் பாடுவது, சிவபுராணம் பாடுவது, திருவாசகம் ஓதுவது, சிவபெருமானை பற்றி ஒருத்தர் சொல்வது, ஒருத்தர் பலர் அதை கேட்பது, இப்படியான பணிகள் எல்லாம் அந்த தேவாசிரிய மண்டபத்திலே நாளும் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. அந்த தேவாசிரிய மண்டபத்துக்கு நம்முடைய விறன்மிண்ட நாயனார் அங்கேயே வந்து அந்த ஆலயத்திலே திருவாரூரிலே தங்கிவிடுகிறார். ஏற்கனவே நம்ம சுந்தரருடைய வரலாறு விலாவரியா பார்த்தோம், அதுலயும் பார்த்தோம், இன்னைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புற்றிடங்கொண்ட பெருமானை வழிபாடு செய்வதற்காக சற்று ஓட்டம் நடையுமாக வேகமாக செல்கிறார். வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செய்யவில்லை, இதுவும் ஒரு வகையான திருவிளையாடல் தான். வந்த பொழுதே அடியாரை வணங்கிட்டு தான் அப்புறம் இங்க வரணும். எப்போதும் வணங்கிட்டு தான் போவார். அன்னைக்கு ஏதோ ஒரு தீபாரதனை இல்ல பஞ்சமுக வாத்தியம் கேட்டிருக்கும் போல இருக்கு, சரி தீபாரதனை முடிஞ்சிட போதே, நம்மள மாதிரி யாரா இருந்தா பிரசாதம் தீந்துற போதேன்னு கொஞ்சம் சாமியை வேகமா சுத்திட்டு வெளியில வந்துருவோம். ஆனா அதுல கூட ஒரு டெக்னிக் எங்க வீட்டுல உள்ளவங்க ஒரு யோசனை சொன்னாங்க. எங்க போகும்போதே நம்ம சக்கரை பொங்கலை வாங்கி ஒரு கிண்ணத்துல வச்சுக்கிட்டு பொறுமையா சாமி கும்பிட்டுட்டு வந்து அப்புறம் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னாங்க. நமக்கு பிரசாதம் தீந்துற போதேன்னு ஒரு பயம் வேற வரும். அப்ப இறை வழிபாடு செய்கின்ற பொழுது மிக வேகமாக ஓட்டம் நடையுமாக இதோ தீபாராதனைக்காக செல்வதை போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சற்று விரைவாக செல்கிறார். அப்படி செல்கின்ற தருணத்திலே எப்பொழுதும் தேவாசிரிய மண்டபத்தை இரு கைகளையும் மேலே குவித்து வணங்குகின்ற தம்பிரான் தோழராக, சிவபெருமானுக்கே நண்பராக இருந்தாலும், தம்பிரான் தோழராக இருந்தாலும், வன் தொண்டராக இருந்தாலும், பித்தா பிறை சூடி என்று பாடி இருந்தாலும், பரவை நாச்சியாரை சிவபெருமானே ஒரு முறைக்கு இரண்டு முறை தூது சென்று திருமணம் செய்து வைத்திருந்தாலும் அடியார்களை வணங்குவதற்கு மறவாதவர், மறக்காதவர். ஆனால் இறைவனுடைய திருவிளையாடல் அன்று ஒரு நாள் மட்டும் சற்று வணங்காமல் அப்படி ஒதுங்கி கொண்டு வேகமாக சென்று இறைவனை வழிபாடு செய்வதற்காக சென்று விடுகிறார். இதை நம்முடைய விறன்மிண்ட நாயனார் கவனித்து விட்டார். அவருக்கு என்ன, சுந்தரனுக்கு ரொம்ப கொழுப்பு ஏறி போச்சு போல இருக்குப்பா. சிவபெருமானே நண்பனா பெற்றதுனால சுந்தரனுக்கு ரொம்ப அதிகமான திமிர் பிடித்தவர் போல நம்ம எல்லாம் அடியார்களை வணங்காமல் மதிக்காமல் சென்று விடுகிறாரே என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக இப்படிப்பட்ட கதையெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டில தான் இருக்கும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காப்பிய தலைவர், பெரிய புராணத்தினுடைய காப்பிய தலைவரையே இங்க ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. அதை பார்க்கிறோம் நம்ம. பெரிய புராணத்தினுடைய காப்பிய தலைவரை நம்முடைய விறன்மிண்ட நாயனார் ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். வன் தொண்டனான சுந்தரனும் புறம்பு, அந்த புறம்பாக புறகு புறம்பு ரெண்டு சொல்றார். அடுத்து அந்த சுந்தரனுக்கு துணையாக யாரெல்லாம் வருகிறார்களோ, ஒரு கால் தம்பிரான் தோழரான சிவபெருமானே வந்தாலும் கூட அந்த சிவபெருமானும் நமக்கு புறம்பு என்று சொல்லுகிறார். அன்பு பெரியோர்களே, இப்படிப்பட்ட இறைவனையே ஓரமாக, நீ அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ற போயா அப்படின்னு சிவபெருமானையே கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நில்லையா என்று சொல்லக்கூடிய ஆற்றல் சைவத்திலே மட்டும்தான் உண்டு, ஆத்மார்த்தமான அடியார்களுடைய அன்பிலே மட்டும்தான் உண்டு என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடியார்களை மனதிலே பதிய வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட இது மாதிரிலாம் சொல்ல முடியுமா? மற்ற மதங்கள்ல பேரை சொல்லல, நீங்களாவே கற்பனை பண்ணீங்க. அவரும் எனக்கு புறம்பு, இவரும் எனக்கு புறம்பு, இவரும் எனக்கு புறம்பு அப்படின்லாம் சொல்ல முடியுமா? முடியாது. முடிஞ்சுன்னா அப்புறம் மதத்திலேருந்தே நீ புறம்புன்னு விட்டுருவான் இல்லையா? சைவத்துல மட்டும்தான் ஆண்டவனாக இருந்தாலும் கூட அவனே ஓரமாக ஒதுங்கி இருப்பதற்குண்டான அந்த நிலையை நம்முடைய விறன்மிண்ட நாயனார் செய்கிறார். உள்ளே போறார். இது சுந்தரர் காதுல விழுந்திருக்கு. உள்ள அப்படியே போயிட்டே இருக்கிறார். புற்றிடங்கொண்ட பெருமான்கிட்ட போய், சுவாமி என்ன பிழை செய்தேனோ தெரியல, இன்னைக்குன்னு பார்த்து கும்பிடாம வந்துட்டேன். விறன்மிண்ட நாயனார் பயங்கரமா இருக்கிறார். இப்ப சாமி கும்பிட்டு வெளியில போறதா என்னன்னே தெரியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நெருக்கடி நிலை அங்கே உருவாகிவிட்டது என்று சொல்ல, எதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்தாரோ, மாதவம் செய் தென்திசை வாழ்ந்திட தீதில்லா திருத்தொண்ட தொகை தர போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார் என்று சேக்கிழார் சொல்லுகிறாரே. எதற்காக சுந்தரர் அவதாரம் செய்தார் என்று சொன்னால், தீது இல்லாத திருத்தொண்ட தொகை தர. அன்பு அடியார்களே, சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை இல்லை என்று நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய திருத்தொண்ட திருவந்தாதி நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்பியாண்டார் நம்பிகள் சுவாமிகள் பொல்லா பிள்ளையாருடைய அருளை பெற்ற நம்பியாண்டார் நம்பிகளுடைய திருத்தொண்ட திருவந்தாதி இல்லை என்று சொன்னால் சேக்கிழார் அருளிய பெரிய புராணமே நமக்கு கிடைத்திருக்காமல் போயிருக்கும். முதல் நூல் வழிநூல் சார்பு நூல் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். அப்ப முதல் நூல் வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும். யாரு முதல் முதல்ல நூல் பாட முடியும்னா வினை இல்லாமல் இருக்கணுமா, அறிவின் முனைவர். நம்ம டாக்டர்னு போடுறோமே, டாக்டர் பேர் போட்டு இல்ல முனைவர்னு போடுறோம். நம்ம பெரும்பகுதி டாக்டர் தான் போடுறது. ஏன்னா முனைவர்னா இது என்னங்க உங்க அப்பாவோட இனிஷியலான்னு சில பேர் கேட்பாங்க. அது என்னன்னு தெரியல உங்களுக்கு. டாக்டர்னா ஏதோ MBBS doctor போல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க இல்லையா? ஒரு கிராமத்துல பட்டிமன்றம் பேசிட்டு இறங்கி வந்தேன், சாமி நீங்க மருந்து மாத்திரை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு பாட்டி வந்து கேட்டுச்சு. அப்பதான் பார்த்தா டாக்டர்னு அதுல பேர் போட்டிருந்த பார்த்து அந்த அம்மா கேக்குது போல இருக்கு. அதனால முனைவன், அந்த முனைவர்ங்கிற வார்த்தை தொல்காப்பியர் பயன்படுத்துகிறார். வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும். திருத்தொண்ட தொகை என்பது வினையில்லாத சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இறைவனுடைய அருளை பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள், தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன் என்று பாடிய நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த திருத்தொண்ட தொகையை அற்புதமாக இந்த சைவ உலகத்திற்கு வழங்கினார். திருத்தொண்ட தொகை இருப்பதனால்தான் சைவம் மேலும் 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 பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருப்பதற்கு காரணம் திருத்தொண்ட தொகை என்ற அந்த ஒன்றுதான். மற்ற பாட்டு கிடைச்சிருக்குதோ கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல. நம்முடைய ராஜராஜ சோழன் சைவ சமய பெரு வரலாறு 12 திருமுறை வரலாற்றிலே அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் கா. வெள்ளை வாரனார் சொல்லுகிறார், ராஜராஜ சோழன் சிதம்பரத்திலிருந்து மீட்டு எடுக்கின்ற பொழுது எத்தனையோ ஆயிரக்கணக்கான பதியங்கள் கரையானால் அழிந்து போகப்பட்டது. சொல்லுகின்ற போதே நமக்கெல்லாம் மெய்மயிர் புடைக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. ஆனா சுவாமி நினைச்சிருப்பார், இதை முதல்ல நீங்க ஒழுங்கா படிங்க போதும் அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல. இதை நீங்க ராகத்தோட பண்ணோட பாடுங்க போதும், இதை ஓதுவார் மூர்த்திகளை அங்கங்க எல்லார் ஆலயத்திலும் ஓதுவார் மூர்த்திகளை நியமித்து அதற்கு அவர்களுக்கு நல்ல பொருளையும் ராஜராஜ சோழன் ஓதுவார் மூர்த்திகளுக்கு நிபந்தம் அளிச்சிருக்கிறான். பிரகதீஸ்வருடைய கல்வெட்டுல நம்ம ஓதுவார் அண்ணன் கூட ஆசையா இருக்கு, ராஜராஜ சோழன் தான் நிலத்தை எழுதி வச்சிருப்பான் அப்படின்னு. அப்ப ஓதுவார் மூர்த்திகளுக்கு நிபந்தம் கொடுத்திருக்கிறான். அப்படி ஓதுவார்களை வைத்து வளரப்பட்டது இந்த தேவார திருவாசகங்கள், 12 திருமுறைகள். அப்படிப்பட்ட 12 திருமுறைகள்லாம் கிடைப்பதற்கு முழுமுதற் அதுல 2 பாட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. நம்ம சில ஆலயத்தை பார்த்தீங்கன்னா வைப்பு தலம் என்று வைக்கிறோம். இந்த வைப்பு தலம்ங்கிறது ஏன் அப்படின்னு வந்ததுன்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, இங்க கொரடாச்சேரி பக்கத்துல ராமேஸ்வரம், குருவி ராமேஸ்வரம்னு ஒரு சிவாலயம் இருக்கு. அந்த முன்னோர்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து அதற்குண்டானது. அதற்கு என்ன வரலாறு என்று சொன்னால், அந்த ராமேஸ்வரம் பாடல் பெற்ற ராமநாத சுவாமி சம்பந்தர் மூவரால் பாடப்பெற்ற ராமேஸ்வரம் இருக்கிறதே, அதே வரலாறு இந்த ராமேஸ்வரத்துக்கும் இருக்கு. ஆனா சம்பந்தருடைய இந்த பதியமோ அப்பர் பெருமான் நாவ சுந்தரருடைய பதியமோ அந்த ராமேஸ்வரத்துக்கு இல்லை. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, வைப்பு தலம் அதுபோல இது என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆக இப்படி வைப்பு தலங்களுக்கு கூட பாடல் பாடியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. ராமேஸ்வரம் பாடினதுக்கு பதிலாக குருவி ராமேஸ்வரம் அப்படின்னு கூட அவர்கள் பாடி இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் கரையானுக்கு இரையாகி விட்டது. நம்முடைய உவேசா அவர்கள் தான் நினைவுக்கு வருது. ஒரு கண்ணு முன்னாடி ஆடி மாசங்கிறதுனால சொல்றேன். இவர் செங்கல்பட்டு நினைக்கிறேன், அந்த என் சரித்திரத்துல ஊர் பேர் மறந்துட்டேன். செங்கல்பட்டு மாவட்டத்துல அப்படியே மாட்டு வண்டியை கட்டிட்டு போறார். சனி ஞாயிறுல தான் அவருக்கு இதே வேலை. லீவு நாள்ல சும்மா வீட்டுல இருக்கிறது இல்லை, வண்டியை கட்டிட்டு அப்படியே போயிட வேண்டியது. தன்னுடைய சொந்த கை காசை போட்டு அங்கங்க ஓலைச்சுவடியை கொடுங்கப்பா கொடுங்கப்பான்னு வாங்கியிருப்பாராம். அப்ப சொல்றா, அந்த மதுராந்தகம் செங்கல்பட்டு ஏரி இருக்கு இல்லையா, அங்க போய் ஒருத்தர் அங்கங்க வீட்டுல யாராவது ஓலைச்சுவடி இருந்தா கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரு அன்பர் என்ன பண்ணாராம், ரொம்ப நல்ல மனுஷன் போல இருக்கு, எல்லா ஓலைச்சுவடியும் எடுத்து கட்டி, இந்தாங்க உவேசா, நீங்க கேட்ட ஓலைச்சுவடி இதுதானே, ஆனா இதை உங்கள்கிட்ட தரமாட்டேன். ஏன்பா, இது எங்களுடைய வழக்கப்படி தண்ணீரிலே 18ஆம் பெருக்கு அன்னைக்கு அத்தனையும் தண்ணீர்ல இட வேண்டும் என்று போய் இந்த ஏரியில கொண்டு போய் போட்டுடுறான். இப்ப அதுல எத்தனை நூல்கள் இருந்துச்சோ யாருக்கு தெரியும், அழிந்து போன நூல்கள். ஆனா அதை விடலையாம் உவேசா. அதிலிருந்து அந்த மதுராந்தகம் ஏரியில கரையில ஒதுங்கும் இல்லையா, அதை எடுத்து தன்னுடைய அற்புதமா துண்ணால தொடச்சி சரி பண்ணி வைக்கிறார். அது மாதிரி தனி தனி தனியாக கிடைத்த பாடல்களை எல்லாம் தனிப்பாடல்கள் திரட்டு 1, தனிப்பாடல்கள் திரட்டு 2 என்று உவேசா அவற்றை வெளியிடுறார். அப்ப எத்தனை நூல்கள் அழிந்து போயிருக்குமோ என்னமோ தெரியல. இருந்த பொழுதிலும் நமக்கு இப்ப கிடைத்திருக்கின்ற தேவார திருவாசகங்களே நமக்கு பாடுவதற்கு நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கிறோம். அதனால அப்படிப்பட்ட திருத்தொண்ட தொகை தருவதற்கு இந்த விறன்மிண்ட நாயனார் அடியாருடைய வரலாறும் மிகவும் காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல அன்பு பெரியோர்களே, அடையாளம்.